வணக்கம் நண்பர்களே. இதோ 5 கிலோ சீரக சம்பா சிக்கன் பிரியாணி செய்து கொண்டிருக்கிறோம். அன்பு தோழி திருமதி வித்யாசாந்தி அவர்களின் பிறந்த நாள் கொண்டாட்டங்களை கேக் வெட்டி நண்பர்களோடு சேர்ந்து கொண்டாடிய காணொளியை கண்டு ரசித்திருப்பீர்கள். இதோ அவருடைய பிறந்த நாள் அன்று அனைவருக்கும் அறுசுவை உணவு அளிக்க விரும்பி நாங்களே அமர்ந்து குழுவாக சேர்ந்து நண்பர்கள் அனைவரும் ஆளுக்கொரு வேலையாக பகிர்ந்து கொண்டு செய்து சமைத்து எடுத்த அற்புதமான சுவையான சீரக சம்பா சிக்கன் பிரியாணியை செய்து கொண்டிருக்கிறோம். இதோ வேண்டிய அளவு தக்காளி, வெங்காயம் இவற்றை ஒவ்வொருவராக பகிர்ந்து கொண்டு அழகாக நறுக்கி எடுத்துக்கொள்கிறோம். பச்சை மிளகாய், எலுமிச்சை,
எண்ணெய் ஊற்றுமா, கட் பண்ணி ஊற்றுமா.
அடுப்பு தீ மூட்டி ஆயிற்று. அடுப்பு எரிகின்ற வேகமே அவருடைய பிறந்த நாளுக்கு அக்னி பகவானும் வாழ்த்து கூறுவது போலத்தான் இருக்கிறது.
நம்மளுக்கு வீடியோ முக்கியமாக ஊற்றுமா?
இதோ 1 லிட்டர் எண்ணெய் பாத்திரத்தில் முழுமையாக ஊற்றிக்கொள்கிறோம்.
ஊற்றுமா? 1 லிட்டர் தானே ஊற்றுறீங்க? ஆமாம், கை பத்திரம் நெருப்பு.
ஆமா, சிக்கன் 65 வறுக்கிறதுக்கு எண்ணெய கொஞ்சம் வறுக்க சார்.
1 லிட்டர் வாங்கிக்கலாம் போதும். 5 கிலோ 1 லிட்டர் சிறப்பு இல்லை.
எண்ணெய் நன்றாக கொதிக்கிறது. அருமை நண்பர்களே, இதோ ஒவ்வொரு நண்பரின் பிறந்த நாளுக்கும் அல்லது அவர்கள் வீட்டில் அவர்கள் குறிப்பிடும் சிறந்த நாளையும் கொண்டாடுவதாக அனைவரும் ஒன்று கூடி முடிவெடுத்த பின் ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு நாள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
கவரை உள்ளே போடுங்க. அவ்வளோதான், கவரை உள்ளே போடுப்பா, உள்ளே போட்டுரு கவரை. என்ன வீடியோ எடுக்கலையாம்மா?
மாதந்தோறும் எங்களுக்கு கொண்டாட்டம் என்பது நிச்சயமாகிவிட்டது.
ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று செய்யுங்கம்மா எல்லாம். ஏப்பா சீர் வச்சு கொண்டு வர ஒரு ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று இடத்துல போயிட்டு போங்கம்மா.
எண்ணெயில் வேண்டிய அளவு மசாலா பொருட்கள் போட்டு
வரட்ட விடுமா.
அத்துடன் வெங்காயமும் பச்சை மிளகாயும்
நான் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுருவோம்.
எண்ணெயில் கொதிக்கின்ற எண்ணெயில் கொட்டுகின்றார்கள்.
இப்போ அவங்க காலேஜில் அப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க. எப்படி இருப்பா
போடுங்க சொன்னல.
எண்ணெய் பொன்னிறமாக வரும் வரையில் சேர்த்து வதக்கப்படுகிறது.
ஈவினிங் கலக்கிறது பயங்கரமாக கலக்கமா ஈவினிங். ம் அப்படியா?
வெங்காயம் எண்ணெயில் வதங்குவது என்பது பொன்னிறமாக இருக்க வேண்டும்.
அது அவங்ககிட்ட கொடுங்க, அவங்க பக்கம் நெருப்பு இல்லை சார். இதரா பத்தியா?
பிறந்த நாள் பேபியே ஆர்வத்தோடு வந்து எங்களோடு இணைந்து பாத்திரம் கிண்டுவதில் கலந்து கொள்கிறார்கள்.
ஆ அப்படியா? கரெக்ட் தான்.
அடடா அடடா, எவ்வளவு அருமையான கிண்டுகிறார்கள்.
உட்கார வச்சு மஞ்சள் தண்ணி ஊற்றி
ஓ, எங்கள் தோழி கிண்டுவதில் சிறந்தவர்தான்.
நீ கெடாத பொண்ணு செய்யுமா?
வெங்காயமும் பச்சை மிளகாயும் பொன்னிறமாக வதங்கும் வரையில் சற்று நேரம் காத்திருப்போம். இதோ இல்லங்களில் கொண்டாடும் ஒவ்வொரு விழாவையும் சந்தோஷமாக்கிக் கொண்டிருக்கிறோம் நாங்கள். இப்படி செய்வதன் வாயிலாக ஒவ்வொரு விழாவும் சிறப்பானதாக மாற்றப்படுகிறது. ஒவ்வொரு விழாவும் சிறப்பானதாக மாற்றப்படுகிறது. வெங்காயம் நன்கு வதங்கிய பிறகு தக்காளி சேர்க்கப்படுகிறது.
ஒரு கிலோ தக்காளியை போட்டு ஈவினிங் கையால் வதக்க வேண்டும்.
மாதத்தில் ஒரு முறை கூடி சந்தோஷமாக ஒரு திருநாளாக கொண்டாடுவது, ஆண்டிற்கு ஒரு முறையோ அல்லது இருமுறையோ
ஈவினிங் அவங்க வீட்டுக்காரர் எப்படி வதக்குமோ அப்படி வதக்க வேண்டும். இந்த விஷயம் யாரா பேசுங்க பார்த்தா
மலை பிரதேசங்களுக்கோ அல்லது கடல் பகுதிக்கோ அல்லது அடர்ந்த வனப்பகுதிகளுக்கோ குடும்பத்தோடு சென்று கொண்டாடி கழிப்பது, சந்தோஷத்தை பெற்று திரும்புவது என எங்களை நாங்களே எத்தனையோ வேலைக்கு மத்தியிலும் சற்றே இளைப்பாறுதலாய் கொஞ்சம் களைப்பாறுதலாய் எங்களை நாங்களே மீட்டுக் கொள்கிறோம்.
போடுங்க, நீ கொடுமா, போடுவா, இருமா,
எங்களுக்கு நாங்களே தட்டி கொடுத்து கொள்கிறோம். எங்களுக்கு நாங்களே ஆற்றுப்படுத்தி கொள்கிறோம்.
போதும் போதும் போதும், அதனால நிறைய போடாது, போதும்.
அமைதியை கொடுக்க முயற்சி செய்கிறோம்.
அது ஒரு மாதிரியா கசங்க அப்புறம் பிரியாணி.
அப்படி ஒரு ஏற்பாட்டை அனைவரும் குடும்பமாக ஒன்று சேர்ந்து கொண்டாட்டங்கள் வழியாக பெற்றுக்கொள்கிறோம்.
இவளையும் கறி ஏற்றணுமா?
அப்படித்தான் இந்த திருநாளும் கொண்டாடப்படுகிறது. இதோ வெங்காயமும் தக்காளியும் நன்றாக வதங்கிய பிறகு கொத்தமல்லி புதினா ஒவ்வொரு கட்டாக நறுக்கி அதோடு சேர்த்து கொள்ளப்படுகிறது. அதன் மணமும் சுவையும்
இவளையும் உப்பு இதை பாரு, ஆக்குல உப்பு இதை பாரு.
இவருடைய பிறந்த நாளுக்கு மேலும் சுவையை கூட்டுகிறது அந்த உணவோடு சேர்ந்து. அடுத்தபடியாக பிரியாணிக்கென்றே வெட்டி வைத்த
ஜாபர் பாய் சொன்னாரா?
கோழிக்கறி துண்டுகளை சேர்க்கிறார்கள்.
அப்படியா? இந்த போதுமா?
ஐயோ ஏசப்பா, கரண்டி போட்டு உள்ள திருப்புப்பா.
ஆ அப்படியா?
வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு விழுதுகளோடு கொத்தமல்லி புதினாவின் மணத்தோடு சேர்ந்து மிளகாய்த்தூள், கரம் மசாலா இதன் மணத்தில் பிரியாணி சுவையோடு இந்த கறி தன்னையும் அர்ப்பணித்துக் கொள்கிறது. தம்மை உண்பவர்களுக்காக தயார்படுத்திக் கொள்கிறது.
அங்கதான் அடி பிடிக்குது. ஏன்னா அண்ணன் இந்த பக்கம்
கறி நன்றாக வேக வைக்கப்படுகிறது.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க.
தண்ணி ஊத்தினே
இப்பொழுதே பேசி முடிவு செய்கிறோம் நாங்கள், அடுத்த கொண்டாட்டம் யார் வீட்டில் என்று.
அளவு அளவு வச்சு தண்ணி ஊற்றுங்க. இஷ்டத்துக்கு ஊற்றக்கூடாது தண்ணியை. எவ்வளோ தண்ணி ஊற்றுறீங்களோ அது அப்புறம் தண்ணி குறைச்சிக்கணும்.
குழந்தைக்கோ பெரியவர்களுக்கோ வருகின்ற பிறந்த நாள் அல்லது சிறந்த நாள் என்று நாங்களே தீர்மானித்து அனைவருமாய் ஒன்று கூடி ஆனந்தமாய் ஆர்ப்பரித்து அந்த திருநாளை கொண்டாடி கழிக்கிறோம். அதன் வழியாக வேலை பளுக்களிலிருந்து விடுபட்டு கொள்கிறோம். மனதை அமைதியாக்கி உள்ளத்தில் உற்சாகத்தை கொடுக்க ஓர் கொண்டாட்டத்தை நாங்களே கொடுத்து விடுகிறோம். அப்படி அருமையான நாள்தான் இந்த நாள். இதோ பிரியாணியானது மணம் கொடுக்க தொடங்கிவிட்டது.
வெளியே உப்பு.
பார்க்கும்போதே சுவையாக தெரிகிறது. அழகாக கோழிக்கறி வெந்து கொண்டிருக்கிறது. கோழிக்கறி நன்றாக வெந்துவிட்டது என்று தெரியும் போது நாம் அரிசியை சேர்த்து கொள்ளலாம்.
போதும், ஊற்றிங்க.
உப்பு சரியாக இருக்கிறதா என்று பதம் பார்க்கிறார்கள். ஒருவேளை இவர்கள் வீடுகளிலும் இப்படித்தான் பதம் பார்ப்பார்களோ என்னவோ. சுவை சரியாக இருக்கிறது என்று தயார்படுத்திக் கொள்கிறார்கள். வேண்டுமென்றால் இதனோடு வேண்டிய அளவு உப்பு சேர்த்து கொள்ளலாம். உப்புச் சுவை என்பதை உணவு வெளிவரும் மணத்திலிருந்தே தெரிந்து கொள்ளலாம். இதோ உப்பு சற்றே குறைவாக இருப்பதால் வேண்டிய அளவு மீண்டும் உப்பு சேர்க்கப்படுகிறது. கறி நன்றாக கொதிக்க வைக்கப்படுகிறது.
தண்ணி இருந்தது.
தண்ணி பரவாயில்ல.
கலருங்க.
ம், போதும் போதும்.
சீரகசம்பா அரிசி கழுவி தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு வேண்டிய அளவு தண்ணீர் ஊற்ற வேண்டிய நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. சீரகசம்பா
அண்ணன் எடுத்துருங்க, அண்ணன் எடுத்துருங்க.
ம்.
வீடு அரிசி
வாட்டம் கொஞ்சம்.
இல்லை, கரெக்டாக இருக்குங்க.
ம்.
கரெக்டாக. கூப்பிட்டாச்சு.
நான் ஈவினிங் தான் பேசுவேன்.
ஒரு முடி கூட வெள்ளையா இல்லம்மா.
திவ்யா ஈவினிங் கிளம்பிட்டானா?
அவங்கள போட ஆரம்பிச்சுட்டாங்க. இருந்துச்சு ஃப்ரண்ட்லலாம்.
இல்லையே, தெரியலையே. புனிதா மேம், நீங்க டை அடிக்கிறீங்க?
சே சே.
இப்படியா பப்ளிக்கா கேட்பீங்க?
அடிச்சிங்களா? ஐயோ, ஏன் மேடம் டை யூஸ் பண்றீங்க?
பாப்பா மாமியார் பேசுறது.
என்ன கம்பெனின்னு சொல்லுங்க அவங்களுக்கு.
கிளம்பிட்டானாமா?
எல்லாரும் 2 மாதத்துக்கு ஒரு முறை வாங்க எங்கள் வீட்டுக்கு.
அரிசி போட்டு இதோ உலையில்.
டை போட்டு அனுப்பிச்சி விட்றேன்.